Fifty years of Rajiniism. Rajini வந்து சினிமா துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டு காலம் ஆயிருச்சு. அவருடைய வளர்ச்சி எப்படி சார் பார்க்குறீங்க? ரஜினி தமிழ் சினிமாவுக்கு எந்த அளவுக்கான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்காரு?
இல்லை, ரஜினி வந்து தமிழ் சினிமாவுடைய அடையாளம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் சினிமா வந்து ரொம்ப நெருக்கமாக நுணுக்கமாக பார்க்கும்போது தான் இது எவ்வளோ ஒரு மோசமான ஃபீல்டு அப்படிங்க, மோசமான என்பதை விட ஒரு ரிஸ்கான ஃபீல்டு அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த எஸ் எஸ் சந்திரன்லாம் ஆரம்பத்தில் விளையாட்டாக சொல்லுவார், டேய் நம்ம தூங்கும்போது காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா நம்ம செத்துட்டோன்னு நினச்சி கொண்டு போய் புதைச்சிருவாங்கன்னு சொல்லுவார்.
இல்லை சார்.
அது விளையாட்டாக இருந்தாலும் திரைத்துறையினருக்கு வந்து அது ரொம்ப பொருந்தும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் இங்கே படங்கள் வெளியாகிட்டே இருக்கும், புரியுதா இல்லையா? இந்த வாரத்தில் யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு முக்கியம்.
ம்.
நேற்று நீங்கள் யாருங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மோகன் எடுத்துங்க, பாக்யராஜ் எடுத்துங்க, கடந்த காலங்களில் பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது தான் இங்கே உள்ளவர்களுடைய கேள்வியாக இருக்குது.
கேள்விக்குறி. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஐம்பது வருடம் திரையுலகில் நீங்கள் அதே இடத்தில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் கற்பனைக்கே எட்டாத ஒரு விஷயம். ஸோ அப்போ அப்படி ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த இடத்தில் நீங்கள் கால் மேல் கால் போட்டு ஒரு ஐம்பது வருஷம் உட்கார்றதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதற்கு பின்னால் ரஜினியுடைய திறமையை தாண்டி உழைப்பு இருக்குது, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி நடிக்கிற படத்தினுடைய வெற்றிக்கு ரஜினி மட்டுமே காரணம் இல்லை. அந்த படத்தினுடைய கதை, இயக்குனர், இசை, பாடல்கள், பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் ஆனால் ஒரு ரஜினி படம் அப்படிங்கும்போது மக்கள் தியேட்டரை நோக்கி வருவதற்கு அவர் தானே காரணம். ஸோ அந்த கரிஷ்மாவை அவர் வந்து ஒரு ஐம்பது வருஷம் தக்க வச்சுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். அவருக்கு அது எ- எளிதா கிடைச்சிச்சா சார்? ஈஸியாக ஃபர்ஸ்ட் வந்தோடனே அது வந்துருச்சா இல்லை அதுக்கு அவர்?
இல் இல்லை அப்படி சொல்லவே முடியாதுல்ல. நான் ஆரம்பத்தில் நீங்கள் இப்போ ரஜினியுடைய பல்வேறு நேர்காணலை பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு கண்டக்டராக இருந்து இங்கு வந்து இந்த ஃபிலிம் சேம்பரில் இருந்த ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து, அதுக்கப்புறம் அவர் பல நண்பர்கள் உதவியோட வாய்ப்பு தேடி அப்படி பாலச்சந்தர் மூலமாக அப்படி வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து ஒரு சில படங்களில் நடித்த பிறகும் கூட அவருக்கு பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் வரவே இல்லை.
ம்.
காரணம் என்னென்னா, இவர் கருப்பாக இருக்கார், இவர் பேசுகிற தமிழ் புரியலை அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு ஒரு நெகட்டிவான விஷயமாக பேசப்பட்டு அவருக்கு வாய்ப்புகளெல்லாம் மறுக்கப்பட்ட காலமெல்லாம் உண்டு.
ம். ம்.
பட் என்னன்னா அவருக்கு கிடைத்த வெற்றி அதை எல்லாத்தையுமே மறக்க வச்சு அவர் அடுத்தடுத்த இடங்களுக்கு கொண்டு போச்சு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் உயர உயர வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பணிவு வரணும்.
பண்பு வரணும்.
அந்த பணிவும் ரஜினி கிட்ட வந்து கூடவே இருந்தது. அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் இவ்வளவு நாள்லாம் வந்து சர்வைவல் பண்ணியிருக்கவே முடியாது.
ம். ம். அவரோட ஸ்டைல், அந்த மேனரிசம் இன்ன வரைக்கும் எல்லாருமே பேசு பொருளா இருக்கு. ஒரு ஆடியோ லான்ச்ல அவர் பேசுற ஸ்டைல் கூட, இப்போ என்னவா மனுஷன் பேசுறாப்புலப்பா, என்னமா ஆக்டிவா இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்களே சார். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு கவர்ந்து எடுத்துச்சு சார்?
நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அது புதுசு தானே.
ம்.
இன்னொன்று, நீங்கள் ஒரு பாலிவுட் படங்களை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு ரஜினியுடைய ஸ்டைல் வந்து புதுசு இல்லை. இது சத்ருகன் சின்ஹாவுடைய தாக்கத்தில் அந்த பாதிப்பில் பண்ணுறாரு அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தி படங்கள்லாம் அன்னைக்கு ஒரு பெரிய அளவில் பரிச்சயம் இல்லை.
ம். இல்ல.
ஸோ அவர்களுக்கு வந்து இது புதுசாக தெரிஞ்சுது.
ம்.
ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து ஒரு மானசீக குரு அப்படிங்கிறது சத்ருகன் சின்ஹா தான், நான் அவருடைய ஸ்டைலை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்னு ரஜினியே சொல்லியிருக்கார். பட் ஆனால் இந்த மக்களுக்கு அது புதுசாக இருந்ததுனால அவர் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ரிசீவ் பண்ணாங்க.
ம். இன்ன வரைக்கும் அவருக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த பட்டத்துக்கு பலவிதமான போட்டிகள் நடக்குது. சோசியல் மீடியாஸ்ல பல ரசிகர்கள் அடுத்த சூப்பர் ஸ்டார் நாங்க தான் அப்படின்லாம் பேசுறாங்களே சார். அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த பட்டம் எவ்வளவு வெயிட்டேஜ் ஆனது, அதை எப்படி ரஜினி கையாள் கையாளுறாரு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் கொடுக்கப்பட்ட காலத்தை நம்ம நினைவு கூறணும்.
ம்.
என்னென்னா உங்களுக்கு கலைப்புலி தான் அவர் வந்து ஒரு விநியோகஸ்தராக இருக்கார். அவர் வந்து இந்த பைரவி படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அதை கலெக்ட் பண்ணுது. அப்போ வந்து அவர் இவருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த அடைமொழியை அவர் கொடுக்குறாரு.
ம்.
அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்போ நடிகர்களையெல்லாம் நம்ம ஸ்டார் அப்படின்னு தானே சொல்லுவோம்.
ம்.
இப்போ கமலஹாசன் ஒரு ஸ்டார், சிவகுமார் ஒரு ஸ்டார், ஜெய்கணேஷ் ஒரு ஸ்டார், முத்துராமன் ஒரு ஸ்டார். இந்த ஸ்டார்களுக்கு மத்தியில் இவருடைய படம் அதிகமாக கலெக்ட் பண்ணுறதுனால இவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் வந்து அடையாளப்படுத்தினார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நான் கூட பல இதில் சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு கஸ்டமைஸ்டு அடைய பட்டம் கிடையாது, புரியுதா இல்லையா?
ம், ம், ம்.
இந்த சூப்பர் ஸ்டாருங்கிறது எல்லா இடத்துக்குமே பயன்படும். இப்போ நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், ஒரு சிமெண்ட் விளம்பரத்தில் கூட சிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் சூப்பர் ஸ்டார் அப்படிம்பாங்க.
ஆமா.
அப்புறம் ஒரு உருக்கு கம்பி டிஎம்டி கம்பிகளில் இதுதான் சூப்பர் ஸ்டார் அப்படிம்பாங்க.
கம்பிகளில் சூப்பர் ஸ்டார்.
அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஆமாம் பெஸ்ட் அப்படிங்கிறது தான்.
சூப்பர்லயும் பெஸ்ட்.
ஸோ அந்த அடிப்படையில் ரஜினிக்கு கொடுத்தது தான் அது.
ம்.
இப்போ ஒரு நடிகர் திலகம், புரட்சி தலைவர், மக்கள் திலகம், புரட்சி கலைஞருங்கிறது ஒரு கஸ்டமைஸ்டு பட்டம்.
ம்.
அதை நீங்கள் வேற யாருக்கும் கொடுக்க முடியாது.
ம், ம்.
இப்போ நடிகர் திலகம் அப்படிங்கிறத நீங்கள் உருக்கு கம்பிகளின் நடிகர் திலகம் அப்படின்னு சொன்னால் அது காமெடியாக போயிடும்.
அப்படி சொல்ல முடியாது.
ஆனால் சூ இப்போ உதாரணத்துக்கு கிரிக்கெட்டில் வந்து ஒரு தோனியை போய் சூப்பர் ஸ்டார் அப்படிம்பாங்க, விராட் கோலியை போய் சூப்பர் ஸ்டார் அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வேர்டு தான். ஆனால் அதை ஆ அதை ரஜினிக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அந்த ஒரு தங்கம் மின்னுகிற மாதிரி அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமே மின்ன ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா நபர்களுக்கு போறப்ப அது
எல்லாத்துக்கும் மேலே அந்த பட்டத்துக்கு தகுதியானவராக ரஜினி இருந்தார்.
ம்.
இன்னொன்று, இப்போ ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவரை மிஞ்சுகிற இன்னொருவர் வந்திருந்தால் இந்த சூப்பர் ஸ்டாருங்கிறது காலப்போக்கில் காணா போயிருக்கும்.
ம்.
ஏன்னா இவரை விட இன்னொருத்தர் வந்துட்டார்ப்பா அப்படின்னு மக்களே இவர் சூப்பர் ஸ்டார் கூப்பிடுறத நிறுத்தியிருப்பாங்க.
ம்.
ஆனால் ரஜினியுடைய அதிர்ஷ்டமா அல்லது அவருடைய உழைப்போ திறமையோ ரஜினியை மிஞ்சுகிற ஒருத்தர் வந்து இத்தனை வருடங்கள் வரவே இல்லை. இப்போத்தான் விஜய் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கார். அதனால தான் நான் கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், ரஜினிகாந்த் நேற்றைய சூப்பர் ஸ்டார், விஜய் இன்றைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற நடிகர்களில் மிகப்பெரிய வசூலை கொடுக்கிற நடிகராக விஜய் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் தான் சொன்னேன்.
ம். இன்றைய சூப்பர் ஸ்டார்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருங்கிறது கஸ்டமைஸ்ட் பட்டம் கிடையாது. இன்னைக்கு அது யாருக்கு பொருத்தமாக இருக்கோ அவர்களுக்கு அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் சொன்னேன். பட் ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்துக்கு தகுதியானவராக இத்தனை வருடம் அந்த இடத்துல இருந்ததே ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
ம். நிறைய பேர் ரஜினியோட பெஸ்ட் படங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க சார். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிடித்த படங்கள் சொல்லுவோம். நான் ஆறுலேருந்து அறுபது வரை படங்கள் யாரை கேட்டால் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் முள்ளும் மலரும் படங்கள் நான் சொல்லுவேன். ஏன்னா டக்குன்னு யாரோ கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு சினிமா லவ்வராக இத்தனை ஆண்டு காலம் சினிமா இருக்கீங்க, இந்த படம் பாருங்க, ரஜினியோட ஆக்டிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த மூவி பாருங்க அப்படின்னு நீங்கள் என்ன மூவி சார் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இல்லை, எனக்கு அப்படி சொல்லணும் அப்படின்னா எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம்.
ஓ
ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா அந்த படம் பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினியை பார்க்குறோங்கிறதே எனக்கு மறந்துருச்சு.
ஓ ஓகே.
அந்த கதாபாத்திரமாக தான் எனக்கு தெரிஞ்சுது.
ம்
ஒரு அந்த வந்து அந்த பெரியவர் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. ஸோ அந்த ஏன்னா ரஜினிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹீரோ என்ன, அப்படி இருக்கும்போது படம் பார்க்கும்போதே நமக்கு அதை அந்த ரஜினி மறந்து போய் அந்த கதாபாத்திரம் தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம் ம்
பட் அதனால் இன்றைய வரை இன்னொன்று சொல்ல போனால் ரஜினி நடிக்கிற அந்த மசாலா படங்கள் மீது நமக்கு ஒரு பெரிய நாட்டமெல்லாம் கிடையாது.
ம் ம்
அதே நேரம் நாம் ரஜினியை ஒரு மரியாதையோடு நான் பார்க்கணும் அப்படின்னா இது போன்ற படங்கள் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த அடிப்படையில் என்னுடைய சாய்ஸ்ங்கிறது எங்கேயோ கேட்ட குரல் தான்.
ம் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரஜினியோட நடிப்பு எப்படி மக்களால் கவர்ந்திழுக்கப்பட்டுச்சு, எப்படி சூப்பர் ஸ்டாராக இத்தனை ஆண்டு காலம் கோலோச்சி நிற்கிறார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you sir.
ரொம்ப நன்றி.